இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவை பின்பற்ற செல்வம் ஒரு தடை. மார்க் நற்செய்தி நூல் பிரிவு பத்து, இறை சொற்றொடர்கள் பதினேழு முதல் இருபத்தி ஏழு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். நிலைவாழ்வு பெற விரும்பிய ஒரு நேர்மையாளர் இயேசுவை சந்திக்கிறார். இயேசுவை யூத தலைவர்கள் பல ஒதுக்கி கொண்டிருந்த ஒரு சூழலில் இந்த சந்திப்பும் இயேசுவை நல்லவ, அதாவது கடவுளுக்கு நெருக்கமானவ என அவ அழைத்ததும் அவ ஒரு பண்பாள என காட்டுகிறது. அவரும் ஒரு பொறுப்பான நிலையில் இருந்திருக்கலாம். பழைய ஏற்பாட்டு சட்டங்களை சரியாக அனுசரித்து வந்தவ இவ இறை உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருந்த காரணத்தால் தாம் நிலைவாழ்வு பெற இன்னும் ஏதாவது தேவையாக இருக்குமா என்கிற ஒரு நேர்மையான கேள்வியுடன் தான் இவர் இயேசுவை அணுகினார். ஆனால் இயேசுவை அணுகியுள்ள இந்த நல்ல யூதருக்கு இயேசுவே பழைய ஏற்பாட்டு சட்டங்களை நினைவுபடுத்த அவற்றை தாம் இளமை முதல் அனுசரிப்பதாக அவர் நேர்மையுடன் பத பதிலளிக்கிறார். சட்டங்களை அனுசரித்தாலே தாம் கடவுளுக்கு ஏற்றவர், தம்மை மிஞ்சிய அருளாள எவருமில்லை என்று கருதப்பட்ட யூத கலாச்சாரத்தில் தாம் சட்டத்தை அனுசரிக்கும் தமக்கு நிறைவு இல்லாமல் இருந்ததால் தான் இந்நேர்மையாள இயேசுவை நாடுகிறார். அவருடைய உள்ளுணர்வு பாராட்டத்தக்கது. பழைய ஏற்பாட்டு சட்டமும் சம்பிரதாயமும் சிறப்பான வாழ்க்கை முறையை ஏற்படுத்த இயலும் என்றாலும் இயேசு அளிக்க வந்த இறையாட்சியின் தாக்கம்தான் அதற்கு நிறைவு தர முடியும். வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட நெறிகள் வழியாக மட்டும் நிறைவு பெற்று விடுவதில்லை. ஒரு திறந்த மனம், புதியன ஏற்கும் பக்குவம் இருந்தால்தான் வாழ்க்கையும் உயர்ந்து கொண்டே இருக்கும். அவருடைய செல்வம் இயேசுவின் புதிய சவாலை ஏற்க தடையாக இருந்தது.
அவர் முகம் வாடி வருத்தத்தோடு சென்று விட்டார் என்கிற சிந்தனை அவருடைய நன்மனத்திற்கும் அவர் கொண்டிருந்த செல்வத்திற்கும் இடையே நிகழ்ந்த ஒரு போராட்டமும் அதில் பிந்தியது வெற்றியடைந்த ஒரு நிலையையும் தான் தெளிவாக்குகின்றது. செல்வம் இறையாட்சிக்கு ஒரு தடை. மக்கள் முழுமையாக இன்னும் அறிந்திராததுதான் இறையாட்சி. இவ்வுலகை ஆட்சிக்குட்பட்ட கேளிக்கைகள், உறவுகள், அருமை பெருமைகள், சுகபோகங்கள் ஆகிய அனைத்து செல்வத்துடன் இணைந்துள்ளதால் செல்வத்தை உதறிவிட ஏற்படும் தயக்கம் இயற்கையானதே. ஆகவேதான் இயேசு அந்த நபரை அன்பொழுக கூர்ந்து நோக்கினார். அனைத்தை விற்று ஏழைகளுக்கு கொடும் என்கிற இயேசுவின் அறிவுரை முதல் நூற்றாண்டு எருசலேம் கிறிஸ்தவர்களின் வாழ்வு முறையை எதிரொலிக்கின்றது. இத்தகைய தியாகம் இறுதி நாட்கள் நெருங்கிய நிலையில் தேவையாக கருதப்பட்டது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பாவங்கள், குற்றங்கள், குறைகள் நம்மில் அதிகம் இருந்தாலும் அநேக நேரங்களில் நமது மனதில் மேலோங்கி நிற்க எண்ணம் நான் நல்லவன் என்பதுதான். ஆனால் இயேசு கடவுள் ஒருவரை தவிர நல்லவர் எவரும் இல்லை என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ள நம்மை அழைக்கிற அழைக்கிறார். இந்த பணக்கார வாலிபவன் நான் நல்லவன், நான் எல்லாவற்றையும் கடைபிடிக்கிறேன் என்ற உணர்வோடு இயேசு முன்னால் நிலைவாழ்வு பெற என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழுப்புகின்றான். இயேசு உனக்கு ஒன்றே ஒன்று தடையாக இருக்கிறது, உனது செல்வத்தை விற்று ஏழைகளுக்கு கொடும். அவனுடைய முகம் வாடுகின்றது. ஏன் முகம் வாடியது? அவனுடைய எண்ணம், அவனுடைய பற்று, அவனுடைய ஆர்வம் எல்லாம் செல்வத்தில் தான் இருந்தது. செல்வத்தை விட்டுவிட அவனுக்கு மனமில்லை. இயேசுவை பின்தொடர பகிர்தல் செயல் முதன்மையானது. இயேசுடைய வார்த்தையை உள்ளன்போடு ஏற்று செயல்படுவது முதன்மையானது. இயேசுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள அவன் முன் வரவில்லை. இவ்வுலக போக்கின்படி உள்ள செல்வத்திற்கு தன்னுடைய இதயத்தை எல்லாம் கொடுத்து விடுகின்றான். ஆகவேதான் வருத்தத்தோடு திரும்புகின்றான். இயேசுவை சந்தித்து மகிழ்வோடு சென்றவர்கள் ஏராளம் ஏராளம். நம்பிக்கையோடு இயேசுவை பற்றி கொண்டு மிகவும் மகிழ்ச்சியோடு வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தவர்கள் ஏராளம்.
புனிதர்களுடைய வாழ்வு இயேசுவை பற்றி கொண்டு அவருடைய வழிகாட்டுதலுக்கு ஏற்றவாறு செயல்பட்ட வாழ்வாக அமைகின்றது. புனித அசிசி பிரான்சிஸ் இயேசுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவருடைய செல்வத்தை எல்லாம் விட்டுவிட்டு இறையாட்சி பணிக்காக தன்னை முழுமையாக கரைத்து கொண்டார். அத்தகைய வாழ்க்கை முறை நம்மத்தில் தொடர வேண்டுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் செல்வத்திற்கு முதலிடம் கொடுத்து வாழ்கின்றேனா? நான் பகிர்ந்து வாழ்வதை விரும்புகின்றேனா? நான் இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இறையாட்சி மதிப்பீடுகளில் வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் செல்வத்திற்கு முதலிடம் கொடுக்காமல் பகிர்ந்து வாழ்வதை விரும்பவும், இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இறையாட்சி மதிப்பீடுகளில் வாழவும் வரம் தாரும். ஆமீன்.